இப்போ high neck வந்து நாங்கள் வெட்டியிருக்கோம். High neck வந்து princess cut, high neck எல்லாம் வச்ச காலர் வச்ச மாடல் நம்ம வெட்டியிருக்கோம். இது வந்து பழனிக்கு கை பட்டி எல்லாம் தனித்தனியாக வெட்டியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் வெட்டி தைக்கணும்னு ஆசைப்படுறவங்க அளவுகளை அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி எல்லா பேட்டர்ன்களும் போட்டு தரப்படும். குறைந்த கட்டணத்தில் போட்டு தரேன். வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. இது பழனிக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இவங்க வந்து அட்டவணையும் வாங்குறாங்க. பாவாடை சட்டை அட்டவணை, குழந்தைகளுடைய பாவாடை, பட்டு பாவாடை அட்டவணைகள் வாங்கி இதையும் சேர்த்து வாங்குறாங்க. அதனால் இவங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படுகிறது. இது மாதிரி தேவைப்படுறவங்க அனைவரும் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் jacket pattern, churidar pattern, jacket எல்லாமே அனுப்பி வைக்கப்படும். கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். எல்லாமே தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டால் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். வாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு, இதே மாதிரி பேட்டர்ன்கள் வேணும்னு நினைக்கிறவங்க.